திண்டுக்கல்லில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நடைபெறும் மையத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தமிழகம் முழுவதும் இன்று 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு துவங்கியுள்ளது. இதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்டம் புனித மரியன்னை மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நடைபெறும் மையத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்நிகழ்வின் போது மாவட்ட ஆட்சியர் தெரிவித்ததாவது: Tamilnadu டில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் இன்று தொடங்கி எதிர்வரும் 8ஆம் தேதி வரை நடைபெறுகின்றன. திண்டுக்கல் கல்வி மாவட்டத்தில் 200 பள்ளிகளுக்கு 65 தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டு 7948 மாணவர்கள், 8123 மாணவிகள், தனித் தேர்வாளர்கள் 240 மாணவர்கள், 157 மாணவிகள் என 8188 மாணவர்கள், 8280 மாணவிகள் என மொத்தம் 16,468 மாணவ மாணவிகளும், பழனி கல்வி மாவட்டத்தில் 150 பள்ளிகளுக்கு 48 தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டு 4514 மாணவர்கள் மற்றும் 4668 மாணவிகள், தனித்தேர்வாளர்கள் 130 மாணவர்கள், 125 மாணவிகள் என 4644 மாணவர்கள், 4793 மாணவிகள் என மொத்தம் 9437 மாணவ மாணவிகள் என மாவட்டம் முழுவதும் மொத்தம் 350 பள்ளிகளுக்கு 113 தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டு 12,832 மாணவர்கள், 13,073 மாணவிகள் என மொத்தம் 25,905 மாணவ மாணவிகள் தேர்வு எழுதுகின்றனர். தேர்வு மையங்களில் மாணவ மாணவிகள் எவ்வித சிரமமும் இன்றி தேர்வு எழுதுவதற்கு தேவையான அனைத்து வசதிகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. குடிநீர் வசதி மற்றும் அடிப்படை வசதிகள் அமைக்கப்பட்டு எவ்வித இடையூறும் இன்றி தேர்வு எழுத நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மாவட்ட அளவில் அனைத்து தேர்வு மையங்களிலும் நிலையான படை அமைத்து கண்காணிப்பு மேற்கொள்ளப்படுகிறது. மேலும் கல்வித்துறை அலுவலர்கள் தலைமையிலும் வருவாய்த்துறை அலுவலர்கள் தலைமையிலும் பறக்கும் படை அமைத்து தேர்வு மையங்களில் கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது என மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் நசாருதீன் மற்றும் அலுவலர்கள் உடன் இருந்தனர்.